அன்பும் அருளும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
கோழி இன்னைக்கு வரமாட்டேங்குதா? கோழி வரல.
இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி அரசு வன்னியர். பெயர் வசுந்தரா தேவி.
நேற்று இல்லைன்னா பிஸ்கெட்லாம் தின்னு இருக்கும் இருக்கு.
வயது இருபத்தி ஆறு. படிப்பு எம் சி ஏ. வேலை ஐடி.
இல்லை, பிஸ்கெட் படுத்துக்கிட்டே தின்னுருக்கும் அந்த பெருசாக இருந்து.
மாதம் வருமானம் ஐம்பதாயிரம்.
படுத்துக்கிட்டே தின்னுட்டு
ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை. நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பது.
நல்லா உதிரி.
சொந்த வீடு, காடு மூன்று ஏக்கர் இருக்குது.
புடவையெல்லாம்.
இருப்பிடம் தருமபுரி. பெண் குறிப்பு: படித்து ஐடி வேலையில் உள்ள மணமகன் தேவை. வயது முப்பதுக்குள். அரசு வன்னியர் மட்டும். சேலம், தருமபுரி, ஈரோடு பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல்களுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம்.